Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புது வீட்டிலேருந்து ஃபஸ்ட் டே ஷூட்டிங் வந்து கிளம்பிட்டேன். ஸ்ரதனும் தேவேஷும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வீடு வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டது அப்படியே தான் வந்து இருந்துச்சு. இது வந்து நம்ம அந்த வீட்டுக்கு போய் செகண்ட் டேவே வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் வந்து இருந்துச்சு. பட்ஜெட் குடும்பம் சீரியலுக்கு தான். க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் டைமே இல்லை, நான் ஷூட்டிங் கிளம்பிட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அப்பா தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் லொக்கேஷன் அப்படின்றதுனால காலையிலே சாரி எல்லாம் மாற்றிட்டு, ஏன்னா ஃப்ரெஷ் காஸ்டியூம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க, அதனால் சாரியெல்லாம் மாற்றிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அப்பா தான் டூ வீலரில் கூட்டிகிட்டு போய் விட்டாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா அப்பா வந்து நான் வள்ளியின் வேலன் போகிறேன்னு சொல்லிட்டு வேறு ரூட் வந்து திருப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாட்ட சொல்லியிருந்தேன், இல்லைப்பா பட்ஜெட் குடும்பம் சீரியல் சொன்னதுக்கப்புறமா தான் திரும்ப அங்கே கொண்டு போய் விட்டாங்க. தேவேஷும் ஸ்ரதனையும் என்னை விட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு பசங்களை காலையில் விட்டுட்டு வரும்போது. இருந்தாலும் வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றதுனால, இங்கே விட அம்மா வீட்டுக்கு போனால் அவன் இன்னும் நல்லா இருப்பான் அப்படின்றதுனால நான் வந்து விட்டுட்டு வந்து கிளம்பிட்டேன். தேவேஷ்கிட்டையும் காலையில் சொல்லிகிட்டே தான் வந்தேன், தங்கம் அம்மா கிளம்புறேன், தம்பி அழுதானா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் லொக்கேஷனுக்கு போயாச்சு. உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா வழக்கம் போல் சபரி தான் வந்து இருந்தார். காலையிலே உள்ளே நுழையும் போதே ஹாப்பியாக குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மேக்கப் அசிஸ்டண்ட் இவர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அதனால் தலை அப்படியே காயவே இல்லை, ஈரமாக தான் வந்து இருந்துச்சு. நம்மளோட ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா எப்படியும் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ஹேர் ட்ரையர் வந்து போட்டு ஹேர் வந்து காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி அவங்களும் ஹேர் ட்ரையர் வச்சு ஹேர் எல்லாம் வந்து காய வச்சுருந்தாங்க. காலையில் போனோடனே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அம்மு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டா. நான் அவளை கவனிக்கவே இல்லை. வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சுது அவள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவளுமே போய் ரெடியாக ஆரம்பிச்சிட்டா. அந்த அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, போகும்போது கேட்டாங்களாம், நீங்கள் அந்த தேவிகா இளங்கோவன் சேனல் வருவாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க அந்த ஷூட்டிங்க்கு தான் போகிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அந்த சிஸ்டருக்கு வந்து ரொம்பவே பெரிய thanks. அதுக்கப்புறம் நம்மளோட மேக்கப் அண்ணா வந்து வந்துட்டார். வந்துட்டு வழக்கம் போல், அம்மா யூடியூப் சேனலா, எவ்வளோம்மா நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமா அப்படிலாம் வந்து கேட்டுட்டு இருந்தார். எப்போவுமே இவர் வந்தார் அப்படின்னா இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பார் ஜாலியாக. அடுத்தது நம்ம ஹேர் வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணியாச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் போடுற ஹேர் ட்ரெஸ் தான். அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எனக்கு வந்து ஹேர் ட்ரெஸ் வந்து பண்ணி விட்டுட்டாங்க. இவங்க பண்ணாங்க அப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எனக்கு அப்படியே தான் வந்து இருக்கும். ஒரே ஒரு முடி மட்டும் ரொம்ப நேரமாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஃபுல்லாக தலையில் ஜெல்லெல்லாம் போட்டு ரெடி பண்ணாங்க. இது இப்படி நல்லா தான் இருக்கும். நான் நைட்டு போய் நான் பிரிக்கும் போது, தலையை பிரிக்கும் போது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இருந்தாலும் ஷூட்டிங்கில் வந்து அப்போதைக்கு இது இது போட்டால் தான், ஜெல் போட்டால் தான் எனக்கு ஓரளவுக்கு என்னால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதுனால நான் கம்பல்சரி வந்து ஜெல் வந்து போட்டுப்பேன். அகல்யா வந்து வந்துட்டா. வந்த உடனே நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு அவளுக்கு கண்டிப்பாக தெரியும். வந்த உடனே ஹாய் சொல்லிட்டு போயிட்டா. போயிட்டு மேக்கப் போட்டு ரெடி ஆவா அப்படின்னு பார்த்தா ரெடி ஆகலை. மறுபடியும் வந்து பக்கத்தில் நின்று பேச ஆரம்பிச்சிட்டா. எப்போவுமே அவள் ஃபஸ்ட்டு வந்தால் கூட லாஸ்ட்டு தான் ரெடி ஆவா, அது எல்லாருக்குமே வந்து தெரியும். சும்மா சுற்றிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருப்பாளே தவிர போய் ரெடி ஆகும் ஷார்ட்டுக்கு கிளம்புவோன்னு கிளம்பவே மாட்டா. ஆனால் ஜாலியாக எல்லார்ட்டையும் பேசிட்டு அப்படி தான் வந்து இருப்பாள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே மேக்கப் போட்டு தான் ஹேர் ட்ரெஸ் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஹேர் ட்ரெஸ்லாம் முடிச்சுட்டு தான் மேக்கப் வந்து போட ஆரம்பித்தேன். நானுமே பார்த்திங்கன்னா அங்கே போனேன்னா எல்லாரு கூடயும் இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு செகண்ட் கூட என்னோடய வாய் சும்மாவே இருக்காது. இப்படி யாராவது ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானுமே வந்து பேசிக்கிட்டே தான் வந்து இருப்பேன். லொக்கேஷனுக்கு போகும்போது பட்ஜெட் குடும்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக தான் வந்து எப்போவுமே வந்து இரு இருக்கும். ஷூட்டிங் போகும்போதெல்லாம் நினைப்பேன் ஐப்ரோ வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. சத்தியமாக அதுக்கு டைமே வந்து கிடையாது. இப்போல்லாம் ஐப்ரோ எடு எடுக்கிறதே கிடையாது. அப்படியே தான் வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஷூட்டிங்க்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு ஆக்சுவலாக மூணு காஸ்டியூம் நாலு காஸ்டியூம் சொல்லியிருந்தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா எப்போ எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த மாதிரி ஆறு சாரீ வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஃப்ரெஷ்ஷுன்றதுனால நம்மளே ஏதாவது ஒன்று கட்டிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச சாரீ வந்து கட்டிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். மேக்கப் போடும்போதே சபரி வந்து நோட் வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த நோட்டில் சைன் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம இன்றைக்கி ஷூட்டிங் வந்திருக்கோம்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நமக்கு சேலரி வந்து போடுவாங்க. அதனால் காலையிலே என்ன வேலை எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி சைன் வந்து போட்டு அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துருவேன். அடுத்தது மேக்கப் தான் வந்து கண்டினியூ வந்து பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் நம்ம சிம்பிளாக போடுற மேக்கப் தான் இருந்தாலும் நோஸ்கட் வந்து எப்போவுமே வந்து போடுவேன். அது போட்டாச்சு. ஷைனர் வந்து லேசாக போட்டேன். இந்த ஷைனர் எடுக்கும் போதெல்லாம் பரணி ஞாபகம் தான் வரும். ஏன்னா எப்போவும் என்ன அது போடும்போது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞாபகம் தான் எனக்கு எப்போவுமே வந்து வரும். லிப்ஸ்டிக்மே லிப்ஸ்டிக்மே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் ஷேட் தான் வந்து போடுறேன். இதுலேயுமே வள்ளியின் வேலனுக்கு போடுற லிப்ஸ்டிக் ஷேட் தான் வந்து இதுவுமே யூஸ் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா பரணி தான் எனக்கு ஆன்லைனில் வந்து வாங்கி கொடுத்துருந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஷேடு. அதனால் போட்டிருக்க மாதிரி சுத்தமாக தெரியாது, லைட் பிங்காக வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் எல்லாம் வந்து போட்டாச்சு. பொட்டு வச்சு குங்குமம்லாம் வச்சுட்டேன் அப்படின்னா நான் வந்து ரெடி ஆகிடுவேன். நடுவில் ஃபோன் பண்ணி வீட்டில் தம்பி என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அம்மா கிட்டே வந்து கேட்டேன். காலையில் கொஞ்சம் தூக்கத்துலேயே கூட்டிகிட்டு வந்ததுனால அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு அதை அதை ஞாபகம் இருந்துச்சு. இருந்தாலும் அதையே யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா என்னால் ஷூட்டிங்கில் வந்து நடிக்க முடியாது, அதே யோசனையாக இருக்கும் அப்படின்றதுனால சரி வீட்டில் தானே சேஃபாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை தேத்திக்கிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து ரெடி ஆகிடுவோம். நான் எப்போவுமே ஷார்ட்டுக்கு வந்து எனக்கு இருக்கோ இல்லையோ ஃபஸ்ட் ஆளாக நான் வந்து ரெடியாகி உட்காந்துருவேன். எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து போகிற மாதிரி தான் வந்து பார்த்துப்பேன். அதனால் குங்குமம்லாம் வச்சு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். பவானி அக்கா வந்து வரல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வந்தாங்க. அவங்க ஏன்னா வீடு ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்றதுனால அவங்க காரில் வேறு வருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்காக இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் கிளம்புனாலும் கண்டிப்பாக வந்து லேட் ஆகிடும். ஆனால் லேட்டாக வந்தாலும் டக்குன்னு சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடுவாங்க. தீபா வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகலை, அப்போவுமே அப்படியே வெயிட் பண்ணி சுற்றிக்கிட்டே தான் இருந்தா. நான் ரெடி ஆனதுக்கப்புறமா ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா பூ கொடுத்துட்டு நீயே வச்சுக்கோமா வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. கொடுங்கக்கா நானே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு மல்லிப்பூ தான் வந்து அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. பூவெல்லாம் வச்சு ஃபைனலாக நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்து அப்போ தான் வந்து மேக்கப் போடவே வந்து ஆரம்பித்தா. எங்களோட ரூம் ஆக்சுவலாக வந்து இதுதான், இப்படி தான் இருக்கும். ஏன்னா எல்லாரோட திங்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் பவானி அக்கா வந்து அங்கே மேக்கப் போட்டுகிட்டே ஹேர் ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து எப்போவுமே அவ ஓன் மேக்கப் வந்து போட மாட்டா. மேக்கப் பண்ணால் தான் வந்து போட்டு விடுவார். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆனதுக்கப்புறம் நமக்கு எப்போவுமே கோட் வந்து அந்த கவசம் மாதிரி அது இல்லாமல் ஷூட் வந்து போக முடியாது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கோட் வந்து எடுத்தாச்சு. கோட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சு. இது நம்மளோடது இல்லைன்னு சொல்லிட்டு பவானி அக்காவுக்கு ஒரு ஓவர் கோட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து கழட்டிட்டு என்னோடதை கழட்டிட்டு அதோடதை மாற்றி போட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சு.
தீபா கிட்ட கேட்டேன், ஆமாக்கா லூஸாக தான் இருக்குது அப்படின்னா எனக்குமே வந்து தெரிஞ்சிச்சு அது ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் அதை கழட்டிட்டு பவானி அக்கா கொடுத்ததையும் மாற்றி போட்டு பார்த்தேன், அதுவுமே ரொம்ப லூஸாக தான் இருந்துச்சு. சரி வேறு ஆப்ஷன் இல்லை, இதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலாக சாப்பிட வந்து போயாச்சு. அன்றைக்கி டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், தோசை வந்து இருந்துச்சு, சாம்பார், கார சட்னி எல்லாமே வந்து இருந்துச்சு, இடியாப்பம் இருந்துச்சு. ஃபைனலாக சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஓவர் கோட்டெல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து ஷார்ட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். அப்போவும் பவானி அக்காட்ட கேட்டேன். பவானி அக்கா சொன்னாங்க எனக்கும் எனக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப லூஸாக இருக்குது, என்ன ரீசன் தெரியல. எப்போவுமே இந்த கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேம் எழுதி வச்சுருப்பாங்க, பட் இந்த தடவை அதுவுமே வந்து இல்லை. சரின்னு சொல்லிட்டு மேலே ஷார்ட்டுக்கு போயாச்சு. பவானி அக்காவுக்கும் எனக்கு தான் ஃபஸ்ட் ஷார்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. மேலே கிளம்பி போயிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே நம்மளோட அண்ணா வந்து ஐடி கார்டு வந்து கொடுத்தாரு. எப்போவுமே இந்த ஐடி கார்டு இல்லாமல் நடிக்க முடியாதுன்றதுனால ஐடி கார்டெலாம் வாங்கி மாட்டியாச்சு. மாட்டிட்டு பவானி அக்காவுக்கும் எனக்கும் ஷார்ட் இல்லை, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தீபா வந்து வந்துட்டா. அக்கா இன்ஸ்டாவில் போஸ்ட் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, போடலாம் தீபா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் ஃபோட்டோ எடுக்கலாம்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக வந்து ஃபோட்டோ வந்து எடுத்தாச்சு. அப்புறம் தீபா கிட்ட சொல்லி வீடியோ வந்து எடுக்க சொல்லியிருந்தேன். ஃபுல்லாகவே வந்து வீடியோ வந்து எடு எடுத்திருந்தா. ஆக்சுவலாக கீழே மேலே நாங்கள் ரெடியாகி போயிட்டோம். பட் கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷூட் வந்து இருந்துச்சு. நானும் பவானி அக்காவும் இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்போம். என்ன பேசுவோம்லாம் தெரியாது, ஆனால் எப்பவும் பேசிக்கிட்டு மட்டும்தான் வந்து இருப்போம். அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, நான் ஏதாவது டவுட் கேட்டுக்கிட்டே இருப்பேன் பவானி அக்கா கிட்ட. அவங்களும் சலிக்காமல் எனக்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஷாட் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ட்ராலிலாம் போட்டு ஷூட் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டே இல்லாமல் தான் போயிட்டே இருந்துச்சு. கண்டினியூஸாக ஷூட் வந்து இருந்துகிட்டே தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காஸ்டியூம் சேஞ்ச் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி எனக்கு வந்து ஷார்ட் முடிஞ்சிருச்சு. அக்காவுக்கு ரெண்டு பேருக்கும் தீபாவுக்கு வந்து க்ளோஸ்அப் இருந்துச்சு. அதனால் சரி நான் போய் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டேன். நெக்ஸ்ட்டு காஸ்டியூம் வந்து இதுதான். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எனக்கு பிரேக் டைமே வந்து வந்துருச்சு. மதியம் லன்ச் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால முன்னாடியே வந்து சொல்லியாச்சு நான்வெஜ் எல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம். ஆக்சுவலாக நான்வெஜ் எதுவும் இல்லை, இருந்தாலும் சேஃப் அண்ட் சைடு வந்து சொல்லியாச்சு, நாங்கள் வெஜ் மட்டும்தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதியமே நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருது. ஷூட்டிங் போனால் ரொம்ப பசிக்குது, என்ன ரீசன்லாம் எனக்கு வந்து தெரியல. வீட்டில் இருந்தேன் அப்படின்னா சரியாக சாப்பிட்றதே இல்லை. ஷூட்டிங் போனால் டைமுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பிரேக்கில் எப்போவுமே அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா ஃபுல்லாகவே ஹேர் எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை ஃபுல்லாகவே சீவி விடுவாங்க. எனக்கு ஷார்ட் இருந்துச்சு, அதனால் பார்த்திங்கன்னா அந்த பூ வாடி இருந்ததுனால அந்த பழைய பூவை கொடுத்துட்டு புது பூ தான் வந்து வச்சு விட்டுருந்தாங்க. அந்த ஒரு முடி என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு காலையிலேருந்து. அது வந்து பிடுங்கி போடலாமா அப்படின்னு கூட நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கி விட்டாச்சு. பூவெல்லாம் வந்து வச்சதுக்கப்புறமா நான் வந்து ரெடி ஆகிட்டேன் ஷார்ட்டுக்கு. எனக்கு தான் வந்து ஷார்ட் போச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வந்துருச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு அந்த சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்நாக்ஸ் வர்றதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ பசி. நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன் எனக்கு ரொம்ப பசிக்குது ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு. வெளியிலையும் எதுவும் போய் வாங்க முடியல. ப்ரொடக்ஷனில் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லாமான்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பவானி அக்கா பார்த்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வரும், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்தா அன்றைக்கி ஆக்சுவலாக மேகி தான் வந்துருந்துச்சு. நான் பசிக்குதுன்னு ஒரு வாரத்தை சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி எல்லாரும் வாங்கி என்கிட்டே கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து ரெண்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க, ரெண்டு மேகி. அப்புறம் பவானி அக்கா வேறு ஒன்று தனியாக வாங்கி கொடுத்தாங்க. மொத்தம் மூணு மேகி. அதுக்கப்புறம் என்னால் சாப்பிடவே முடியாதுக்கா, வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு அடுத்த காஸ்டியூமும் வந்து போட்டாச்சு. அம்மு வந்து ஷூட்டிங் வந்திருந்தா, கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டாங்களாம், ஏ அந்த காலையில் எந்திரிப்பாங்களே அந்த அக்கா கூடயா ஷூட்டிங் போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப ஓட்டிகிட்டே வந்திருந்தா. எப்படி தான்க்கா காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய டவுட்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தா. ஏதோ பேசிகிட்டே இருக்கா, என்ன பேசுகிறான்னு எனக்குமே வந்து ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் நான். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து இப்படி தான் வந்து போச்சு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னொரு காஸ்டியூம் சேஞ்ச் இருக்குன்னு சொன்ன உடனே பவானி அக்காவும் காஸ்டியூம் எடுத்துகிட்டு வரல, தீபாவும் எடுத்துகிட்டு வரல. நான் ஆக்சுவலாக எப்பவும் போல் எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்துகிட்டு வந்ததுனால எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. என்ன சொல்லிட்டாங்கன்னா, பரவாயில்ல நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டிருப்பீங்கல்ல காலையில், அதையே வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அதே ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. நான் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு அன்றைக்கி மொத்தமே அஞ்சு காஸ்டியூம் சேஞ்ச் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து மேலே போயிருந்தேன். மேலே தான் வந்து ஷார்ட் இருந்துச்சு. மேலே ஷார்ட்லாம் வந்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு முடிஞ்சிச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க. தீபாவுக்கு வந்து இருந்துச்சு. தீபா தான் வந்து லாஸ்ட்டாக கிளம்புனா. நம்மளோட ஏடி கிட்ட வந்து நம்ம பாய் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் சபரிக்கும் பாய் சொல்லிவிட்டு, இவர் வந்து கேமரா அசிஸ்டன்ட் இவருமே வந்தார். இவர்கிட்டயும் பாய் எல்லாம் சொல்லிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ஷூட்டிங் வந்து முடிஞ்சிச்சு. நம்மளோட சொந்த வீட்டிலேருந்து ஃபஸ்ட் டே ஷூட்டிங் போனது எனக்குமே ரொம்ப ஹாப்பி. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.